Kajal Agarwal பத்தி உங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களாக இருக்கக்கூடிய எல்லார் கூடயுமே நடிச்சிருக்காங்க. இவங்க நடிச்ச படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட்டாகவும் ஆகியிருக்கு. இவங்களுக்குன்னு தமிழ்ல நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. திடீர்னு அவங்க எல்லாரையுமே ஏமாத்துற மாதிரி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணம் மட்டும் செஞ்சுக்கலங்க, குழந்தையும் பெற்றுக்கிட்டாங்க. அப்போ எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, மற்றவங்கள மாதிரி இவங்க வாடகை தாய் மூலமாலாம் குழந்தை பெற்றுக்கல, அழகா திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க, குழந்தையும் பெற்றுக்கிட்டு லைஃப்ல செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி குழந்தை பெற்றுக்கிட்டு ஒரு சில வருடங்கள் இவங்க நடிக்க வரவே இல்லை. ஆனா இப்ப மறுபடியும் வந்துட்டு நடிக்க திரும்பி வந்திருக்காங்களாம். அது மட்டும் கிடையாது, தமிழ் சினிமாவில் இப்ப முன்னணி நடிகைகள் யாருமே கவர்ச்சிக்குன்னு கிடையவே கிடையாதுங்க. பட் அந்த இடத்த இவங்க பூர்த்தி செய்வாங்க அப்படின்னு நல்லாவே தெரியுது. ஏன்னா சமீபத்தில் இவங்க வெளியிட்டிருக்க புகைப்படங்கள் பழைய kajal agarwal அப்படியே திரும்பி வந்த மாதிரியே இருக்கு. உச்சக்கட்ட கவர்ச்சி. அது மட்டும் இல்ல, கொஞ்சம் கூட அவங்களுடைய அழகு குறையவே இல்லை. குழந்தை பெற்றுக்கிட்டா சில பேர் வந்துட்டு கதாநாயகியாக பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிலாம் கிடையாது. இப்பவும் இவங்க ஹீரோயின் மெட்டீரியல் தான் அப்படின்றது ரொம்ப தெளிவாகவே தெரியுது. கண்டிப்பா தமிழ் சினிமாவில் மறுபடியும் இவங்க என்ட்ரி கொடுத்து மிகப்பெரிய இடத்துக்கு போவாங்க அப்படின்னு நல்லாவே தெரியுது. ஏன்னா த்ரிஷா மற்றும் நயன்தாரா இவங்க எல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஹீரோயின் சப்ஜெக்ட் இருக்க ரோல்ல நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இப்போதைக்கு kajal agarwal மறுபடியும் உள்ள வந்தா மறுபடியும் முன்னணி நடிகர்கள் பல பேரோட நடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இவங்களுக்கு தான் இருக்கு.